Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னால் இந்த விஷயத்தை சொல்லாமல் இருக்கவே முடியவில்லை. நீ கேட்பாய் அல்லவா, எனக்கு எப்பொழுதும் தொந்தரவு தந்து கொண்டே இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் நன்றாகத்தானே இருக்கிறார்கள். நான் எப்பொழுதும் போகும் பொழுதும் வரும் பொழுதும் வெளியே சென்று போய்விட்டு வரும் பொழுது என்னை எப்பொழுதுமே ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி அவர்கள் ஜாடையாகவே திட்டிக் கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கிறார்கள். நான் அவர்களுடைய எந்த ஒரு விஷயத்திற்கும் போகவில்லை. ஆனால் அவர்களோ என்னுடைய விஷயத்தில் நிறைய வாட்டி எனக்கு தொந்தரவே கொடுத்திருக்கிறார்கள் என்று என்னிடம் கேட்டாய் அல்லவா? இன்னும் சிறிது நேரத்தில் யார் உனக்கு தொந்தரவு கொடுத்தார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் நஷ்டங்கள் ஏற்பட போகிறது. எப்பொழுதும் யாருக்கும் தொந்தரவு கொடுக்காமல் நம் வாழ்க்கையை பார்த்து கொண்டு தெய்வத்திற்கு உண்மையாக இருந்து குடும்பத்திற்கு உண்மையாக இருந்து வாழும் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்களுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் பலித்துவிடும். புரிகிறதா? நீ யாருக்கும் தொந்தரவு தரவில்லை. உன்னுடைய குடும்பத்தில் நீ உண்மையாக இருக்கிறாய். யாருக்கும் ஏமாற்றத்தை தரவில்லை, எந்த துரோகமும் செய்யவில்லை. இப்படி இருக்கும் உன்னை யார் ஏதாவது ஜாடையாகவோ எந்த ஒரு விஷயத்தில் உன்னை துன்புறுத்தினாலும் அவர்களுக்கு உடனடியாக நல்ல பலன், அதாவது அவர்களுக்கு கெட்ட பலன் கிடைக்கும். அதனால் உனக்கு நல்லது நடக்கும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு நாம் தொந்தரவாக இருக்கக்கூடாது. எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் சரிதான், ஆனால் அவர் அவர்களுக்கு எல்லா தண்டனைகளுக்கும் கிடைக்கும். என் குழந்தையே, நீ செய்ததில் ஒரே ஒரு விஷயம், நல்ல விஷயம் எது தெரியுமா? அவர்கள் என்ன பேசினாலும் நீ திரும்ப எதுவுமே சொல்லவில்லை. அவர்கள் பேசுகிறார்கள் என்பதற்காக நீயும் அவரிடம் போய் தேவையில்லாமல் சண்டை போடவில்லை. அந்த ஒரு விஷயத்தினால் சீக்கிரமாகவே அவர்களுக்கு நல்ல கெட்ட பழக்கங்கள் கிடைக்கப் போகிறது. உனக்கு நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் நீ யோசிக்காத நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்கப் போகிறது. இதுவரை நீ கேட்காத பல கெட்ட விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. இதற்கு மேல் கெட்ட விஷயம் நடந்து விடுமோ என்று பயப்பட வேண்டாம். கெட்ட விஷயங்களானது நடந்து முடிந்து விட்டது. அதனுடைய கணக்கு முடிந்து விட்டது. இன்னும் பாக்கி கணக்கிட தெரியுமா? நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் நேரங்கள் துவங்கப்பட்டது. ஒரு நாளாக நீ கேட்டு கேட்டு தவித்து இது எனக்கு வேண்டும், என் வாழ்க்கையில் இது ஒரு விஷயம் இருந்தால் நான் வாழ்க்கையில் முன்னேறி விடுவேன் என்று நீ சொன்ன விஷயம் மனது உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரப்போகிறது. பல நாளாக நீ ஆசைப்பட்டு மற்றவரிடம் தேவையில்லாத வார்த்தைகளால் தேவையில்லாத விஷயங்களை வாங்கி அசிங்கப்பட்டது எல்லாமே முடிந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ சுப சுபகா சுப சுப நிகழ்ச்சிகளும் நல்ல மங்களகரமான விஷயங்களும் நடக்க தயாராகிவிட்டது. அதனால் எதையுமே நினைத்து கவலைப்பட வேண்டாம். உனக்கு எது தேவையோ அது உனக்கு கிடைக்கும். உனக்கு யாராவது தொந்தரவு கொடுத்தார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கான தக்க பலன்களை நான் தருவேன். அதையும் அதனால் எதையுமே நினைத்து கவலைப்படாமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.